திறந்த புத்தக தமிழ் தேர்வுகள், open book tamil exam. இன்று நாம் நடத்தும் தேர்வுகள் மாணவர்களின் திறமையை சோதிக்கிறதா அல்லது அவர்களின் மனப்பாடத் திறனை சோதிக்கிறதா? தமிழை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் சிலர் இல்லைன்னா பலர் தமிழ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுறாங்க. இது ஏன் நடக்குது? அவங்களுக்கு தமிழ் தெரியலையா, இல்லைன்னா நாம் அவர்களை சோதிக்கும் முறை தவறா? இதற்கு open book tamil exam, அதாவது திறந்த புத்தக தமிழ் exam வச்சா என்ன? அப்ப மாணவர்கள்லாம் ரொம்ப ஈஸியா தமிழை படிச்சிருவாங்க. நம்மளுடைய முதல் நோக்கம் மாணவர்கள் தமிழை படிக்கவும் தெரிய வேண்டும், எழுதவும் தெரிய வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அந்த முதல் நோக்கம் நிறைவேற 9, 10, 11, 12ஆம் வகுப்புகளில் இல்லைன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே திறந்த புத்தக தமிழ் தேர்வு வைத்தால் என்ன? exam எழுதும் போது மாணவர்கள் எல்லாம் நீங்க வந்து தமிழ் புஸ்தகத்தை கொண்டு வந்துருங்க, பார்த்து எழுதுங்க அப்படின்னா மாணவர்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஜாலியா தமிழ் எக்ஸாமுக்கு போவாங்க. கொஸ்டின் பேப்பரையும் ரொம்ப ரொம்ப ஈஸியா செட் பண்ணிடலாம். அப்ப அனைவருக்குமே ஒரு 100க்கு ஒரு 99, 100 அந்த லெவல்ல கொடுக்குற மாதிரி ரொம்ப ஜெனரஸா மார்க்கை வந்து கொடுத்துட்டா மாணவர்களும் சந்தோஷப்படுவாங்க, தமிழும் மலரும். Test of English as a foreign language மாதிரி test of Tamil as a foreign language or test of Tamil as a language அப்படின்னு வச்சு அனைத்து மாணவர்களையும் சோதிக்கலாம். அப்ப அதுல வந்து என்ன ஸ்கோர் பண்றாங்கன்னு தெரியலாம். அதை ஒரு காம்படிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணி அதற்கு பரிசுகளும் கொடுக்கலாம். தமிழை இன்னும் எளிமையாக மாணவர்களும் எப்படி சேர்க்க வேண்டும் அப்படின்றத நாம் யோசிக்க வேண்டிய நேரம் இது. அதற்கு open book tamil exam, திறந்த புத்தக தமிழ் தேர்வுகள் ஒரு கருவியாக இருக்கும். நன்றி.